தருமபுரம் ஆதீனத்தில் புகழ்பெற்ற பட்டின பிரவேச விழா ஸ்ரீ ஞானபுரீஸ்வரர் சுவாமி கோவிலில் கொடியேற்றத்துடன் தொடங்கியது. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai அடுத்த தருமபுரத்தில் பதினாறாம் நூற்றாண்டைச் சேர்ந்த தருமபுர ஆதீன மடம் அமைந்துள்ளது. மடத்தில் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ ஞானாம்பிகை உடனுறை ஸ்ரீ ஞானபுரீஸ்வரர் சுவாமி ஆலயம் அமைந்துள்ளது. ஆலயத்தில் பத்து நாட்கள் நடைபெறும் வைகாசி பெருவிழாவில் பட்டின பிரவேசம் எனப்படும் ஆதீன கர்த்தரை பல்லக்கில் சுமந்து வீதி உலா வரும் முக்கிய நிகழ்ச்சி நடைபெறுவது வழக்கம். இதை முன்னிட்டு இதற்கான கொடியேற்ற விழா தருமபுரம் ஞானபுரீஸ்வரர் ஆலயத்தில் இன்று நடைபெற்றது. இதை முன்னிட்டு பஞ்சமூர்த்திகள் கொடிமரத்துக்கு எழுந்தருளின. அங்கு கொடிமரத்திற்கு சிறப்பு அபிஷேகம் ஆராதனைகள் நடைபெற்றது. தொடர்ந்து வேதியர்கள் மந்திரங்கள் ஓத மங்கள வாத்தியம் முழங்க ஆலய கொடிமரத்தில் ரிஷப கொடியேற்றப்பட்டது. நிகழ்ச்சியில் தருமபுரம் ஆதீன மடாதிபதி ஸ்ரீல ஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரியார் சுவாமிகள் உள்ளிட்ட திரளான பக்தர்கள் பங்கேற்றனர். விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான ஆறாம் தேதி சுவாமி அம்பாள் திருக்கல்யாண நிகழ்ச்சி, பஞ்சமூர்த்திகள் திருத்தேர் உற்சவம், காவிரியில் தீர்த்தவாரி ஆகியவை பத்து நாள் உற்சவத்தில் நடைபெறுகிறது. மேலும் ஆதீன மடத்தில் தருமபுர ஆதீன குரு முதல்வர் ஸ்ரீ ஞானசம்பந்த பரமாச்சாரியார் சுவாமிகளின் குரு பூஜை பெருவிழா பத்து நாள் உற்சவமாக நடைபெறுகிறது. விழா நிறைவாக முப்பதாம் தேதி ஆதீன மடாதிபதி ஸ்ரீல ஸ்ரீ கைலை மாசிலாமணி ஞானசம்பந்த பரமாச்சாரியா சுவாமிகள் பல்லக்கில் வீதி உலா வரும் பட்டின பிரவேச காட்சியும் நடைபெறுகிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பட்டின பிரவேச நிகழ்ச்சியின் போது மனிதனை மனிதன் சுமப்பதாய் என திராவிட இயக்கங்கள் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் தமிழக அரசு தடை செய்து தொடர்ந்து பக்தர்கள் எதிர்ப்பை அடுத்து மீண்டும் அனுமதி வழங்கியது குறிப்பிடத்தக்கதாகும்.